வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 11 நாள் 30 வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 12 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். ஆழ்ந்த இரங்கல். நல்லூர் வட்டத்தின் கண் உடல்தான பொறுப்பாளர் ஜெயலட்சுமி அவர்களின் சகோதரி லலிதா உடல்நலக்குறைவு காரணமாக செப்டம்பர் 11 வியாழக்கிழமை காலை 11:10 மணிக்கு இயற்கை எய்தினார். இந்த ஒரு துயரமான சூழலிலும் உடனடியாக அவரது 2 கண்கள் தானம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தெய்வ திரு லலிதா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்து அக்குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஒருநாள் உலா. செப்டம்பர் 11 2025 வியாழக்கிழமை விழுப்புரம் மாவட்டம் ஒருநாள் பயணத்தை தொடங்கிய நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா திண்டிவனம் அருகில் மயிலம் கிராமத்தில் அமுதம் மகளிர் நல அறக்கட்டளை அமுதா அவர்களை சந்தித்தார். அமுதா சமூக உணர்வும் நாட்டுப்பற்றும் மிக்கவர். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று 1000 தேசிய கொடிகள் வாங்கி 1000 நபர்களுக்கு வழங்கிய தகவல் நம்பிக்கை செய்தியில் வெளிவந்ததை பார்த்திருப்போம். சமுதாயத்தின் அவலங்கள் அவர் மனதை அதிகம் பாதித்திருப்பதை அவரது பேச்சில் அறிய முடிந்தது. அவரது நண்பரும் கல்லூரி உதவி பேராசிரியருமான திரு சவுந்தரராஜன் அவர்களை வரவழைத்து அறிமுகம் செய்து வைத்தார். திரு சவுந்தரராஜன் அவர்கள் ஏற்கனவே சமூக வலைத்தளம் மூலம் நல்லூர் வட்டத்தை ஓரளவிற்கு நன்றாகவே அறிந்து வைத்துள்ளதால் நல்லூர் வட்டத்தில் பொறுப்பேற்க தயாராகவே இருக்கிறார். நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா அங்கிருந்து புறப்பட தயாரான போது அமுதா தாமும் இன்றைய பயணத்தில் கலந்து கொள்ள விருப்பம் தெரிவித்து உடன் பயணமானார். அங்கிருந்து விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அரசு ஆரம்ப பள்ளியில் ஓடி விளையாடு உடற்கல்வி மல்லர்கம்பம் பயிற்சி அளித்து வரும் திரு சுபாஷ் அப்பயிற்சி பற்றிய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். பிறகு நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா மாணவர்களுடன் கலந்துரையாடினார். குறிப்பாக திருக்குறள் சொல்வதற்கு பயிற்சி அளித்தார்.
துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை.
அதைத் தொடர்ந்து நரையூர் நடுநிலைப் பள்ளியில் ஓடி விளையாடு உடற்கல்வி திட்டத்தின்படி மல்லர் கம்பத்தில் உலக சாதனை செய்த 2 மாணவர்களை பாராட்டி சான்றிதழ்களை ஆசிரியர்களிடம் வழங்கினார். அடுத்து பண்ருட்டியில் ஆதிதிராவிட நல அரசு ஆரம்ப பள்ளியில் உள்ள ஒரே ஒரு ஆசிரியை அவரும் தற்காலிக ஆசிரியர் சுஜிதா அவர்களை சந்தித்து ஓடி விளையாடு உடற்கல்வி பயிற்சி அனுபவத்தை கேட்டறிந்தார். பயிற்றுனர் கோபி உடனிருந்தார். அடுத்து பயிற்றுனர் கோபி இல்லம் சென்று குடும்பத்தினரை சந்தித்துவிட்டு புறப்பட்ட போது வழியில் செஞ்சி ஆதிதிராவிடர் நலப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜீவா ஜாக்லின் அவர்களை சந்தித்து தமது பள்ளிக்கு வரும்படி அழைப்பு விடுத்து புத்தகத்தை நினைவு பரிசாக அளித்தார்.
அடுத்ததாக அமுதா திண்டிவனத்தில் விடைபெற பாலு ஐயா சென்னை நோக்கி பயணமானார். இந்த பயணம் தமக்கு மகிழ்ச்சியையும் புதிய நம்பிக்கையையும் அளித்தது என்று இனி தொடர்ந்து நல்லூர் வட்டத்தில் பொறுப்பேற்று செயல்பட தயாராயிருப்பதாகவும் அமுதா தெரிவித்தார். தேனி மாவட்ட இன்றைய செய்திகள். செப்டம்பர் 11 2025 இன்று தேனி மாவட்டம் போடி வட்டம் தர்மபுரி கிராமத்திற்கு சென்று இராணுவத்தினரை மாவட்ட விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு துரை அவர்களுடன் சென்று சந்தித்து நல்லூர் வட்டம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டதாகவும், அத்துடன் திண்டுக்கல் வைய தலைமைக்குள் முகாமிற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். தேனி மாவட்டத்தில் கலாம் ஆண்டு 6 முன்னிட்டு 100 துறைக்கான பொறுப்பாளர்களை கண்டறியும் பயணத்தில் பெரியகுளத்தில் நேசம் தொண்டு நிறுவனம் நடத்தி வரும் திரு நேசம் முருகன் அவர்களை பெரியகுளம் சுற்றுச்சூழல் பொறுப்பாளர் திரு சுந்தர் அவர்களுடன் சந்தித்ததாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். 1525 நபர்களில் ஒருவராகிறார் ஓய்வு பெற்ற DEO J Kamaraj. Theni மாவட்டத்தில் நல்லாசிரியர் DEOவாக பணி செய்து ஓய்வு பெற்றவர் ஜே காமராஜ். தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ச்சில் துரை அவர்கள் காமராஜ் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டம் கட்டமைத்து வரும் லட்சிய சமுதாயம் பற்றி விளக்கிய போது தாமும் அதில் இணைய செப்டம்பர் 20, 21 திண்டுக்கல் வைய தலைமைக்குள் முகாமில் கலந்து கொள்ள காமராஜ் அவர்கள் முடிவு செய்துள்ளதாக திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார்.
சமூக கடமையை வளர்த்து வரும் ஓடைப்பட்டி கிராம அரசு மேல்நிலைப் பள்ளி. செப்டம்பர் 11 தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி கிராம அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர்கள் இணைந்து 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்தனர். தலைமை ஆசிரியர் ராமகிருஷ்ணன் அவர்களும் மாணவர்களுடன் கலந்து கொண்டது அவரிடத்தில் சமூக பொறுப்பையும் சமூக பார்வையும் காண முடிந்ததாக சர்ச்சில் துரை மேலும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மனிதநேய காப்பக மாணவ செல்வங்களுடன் நம்ம மாணிக்க மாணவி, நல்லூர் வட்ட, தேனி மாவட்டம் நல்லூர் வட்ட மாணிக்க மாணவி ஏ முத்துச்செல்வி அவர்கள் அவங்களுக்கு வந்து வாய்ப்பாடு ஒப்புவிக்கிற ஒரு பயிற்சி அளித்து வர்றாரு. மகிழ்ச்சி.
எதுக்காண்டி வாய்ப்பாடு சொல்ல வைக்கிறோம் அப்படின்னா, பிள்ளைங்க வந்து காலையில் வாய்ப்பாடு சொன்னாங்க அப்படின்னா ஆக்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க கணக்கு போடுறப்ப வாய்ப்பாடு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால பிள்ளைங்களுக்கு வந்து வாய்ப்பாடு வந்து நாங்கள் ட்ரெயின் அப் பண்ணிட்டு வரோம்.
என் பேர் விவித்ரா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டா 16, மூவெட்டா 64, நாலெட்டா 32, ஐயெட்டா 40, ஆறெட்டா 48, ஏழெட்டா 56, எட்டெட்டா 64, ஒம்பத்தெட்டா 72, 18 80, பதினோரு எட்டா 88, பன்னெண்டு எட்டா 96, பதிமூணு எட்டா 104, பதினாலு எட்டா 112, பாஞ்செட்டா 120, பதினாறு எட்டா 128.
மதுரை மண்டலம் அதிலுள்ள தேனி மாவட்டம் பொறுப்பாளர்கள் கலந்து ஆலோசனை. தேனி மாவட்ட நல்லோர் வட்டம் அலுவலகத்தில் தேனி மாவட்டத்தில் 9 கள பொறுப்புகளை கண்டறிவதற்காக மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி இருவரும் போடிநாயக்கனூர் வட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்களிடம் வருகிற 20, 21 தேதிகளில் நடக்கும் வைய தலைமைக்குள் நிகழ்ச்சி பற்றியும் அக்டோபர் 15 கலாம் ஆண்டு 6 துவக்க விழா நிகழ்ச்சி பற்றியும் போடி வட்டார பொறுப்பாளர்களை அலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடினர். இப்படி இணைந்து கலந்து பேசி செயல்படுவதால் அதிக பணி எளிமையானதாக அமைவதாக திரு குறிஞ்சிமணி மற்றும் சர்ச்சில் துரை தெரிவித்தனர்.
நுங்கம்பாக்கம் வேர்கள் வித்யா சேவா சங்கம் விஜயத்தின் விளைவு ஒரு நிமிட அமைதி. செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று சென்னை நுங்கம்பாக்கம் வேர்கள் வித்யா சேவா சங்கம் நடத்திய மருத்துவ முகாமிற்கு நல்லூர் வட்டத்தின் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் சென்று வந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று அந்த பயிற்சி மையத்தில் உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டதாக சம்பத் தெரிவித்தார்.
ஆளுமை மிக்க நபரை அடையாளம் காண்போம். திருப்பூர் அபிநயா ஜகதீஷ் அவர்களை அடையாளம் காட்டிய திவ்யாவிற்கு பாராட்டுக்கள்.
வணக்கம், என் பேர் அபிநயா ஜெகதீஷ். நன்றி திவ்யா நல்லூர் வட்டத்துக்கு என்னை அறிமுகப்படுத்துறதுக்கு. நான் ஒரு மனநல ஆலோசகர். இங்கே வந்து திருப்பூரில் வந்து 3 கிளினிக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடந்த ஒரு 11 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் கிளினிக்கல் சைக்காலஜி. அது இல்லாமல் anti dowry harassment team social welfare டிபார்ட்மெண்ட்டோட ஒரு போர்டு மெம்பராக இருக்கேன். ஸோ வழக்குகளுக்கு தீர்ப்புகளுக்கு முன்னாடி அந்த வழக்கை விசாரித்து அதில் இருக்கிற உண்மை நிலவரத்தை அறிஞ்சு சொல்கிற ஒரு டீமில் நானும் ஒரு மெம்பராக இருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த 11 வருஷத்தில் ஒரு 2 லட்சம் மாணவர்களை என்னுடைய ட்ரஸ்ட் மூலமாக நிறையா தமிழ்நாடு ஆல் ஓவர் ஃபுல்லாக இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு ட்ராவல் பண்ணி கவுன்சிலிங், ஃப்ரீ மோட்டிவேஷனல் செஷன்ஸ் மனநலம் சார்ந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் ஒரு 1000+ கப்புள்ஸ்க்கு வந்து நான் நிறைய அட்ரஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரீ கவுன்சிலிங். ஸோ அது இல்லாமல் நிறையா வந்து பிலோ மிடில் கிளாஸ் புவர் அவங்களுக்குலாம் நான் வந்து ஃபீஸ் வாங்குறதே கிடையாது. நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸையும் ஏன்னா மனநலம் சார்ந்து அவங்க பாதிக்கப்பட்டுறாங்க தன்னுடைய உயிர்கொல்லி நோய் வந்ததுக்கப்புறம், அவங்களுக்கும் இலவச ஆலோசனைகள் வழங்கிட்டு இருக்கேன். அதை இன்னும் விரிவுபடுத்துறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கேன்.
தலைமை ஆசிரியை நிர்மலா பாய் அவர்களை நேரில் சென்று பாராட்டு. செப்டம்பர் 9, 2025 அன்று தொழில் முனைவோர் துறை பொறுப்பாளர் திருமதி ஹெப்சி அவர்கள் கீழ்கண்டார்கோட்டை நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி நிர்மலாபாய் அவர்கள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றதை முன்னிட்டு நேரில் சென்று பாராட்டு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
உங்க வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் கழிவுகள், எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் என்ன பண்றதுன்னு தெரியலையா? இதோ ROKA நடத்தும் 11வது உலர்கழிவு சேகரிப்பு நிகழ்வுக்கு வாங்க. கஸ்தூரிபா நகர் குடியிருப்பாளர்கள் சங்கம் ROKA தனது 11வது உலர்கழிவு சேகரிப்பு இயக்கத்தை செப்டம்பர் 13 மற்றும் 14 2025 அன்று சென்னை முழுவதும் 10 இடங்களில் கழிவுகளை நம்பிக்கையாக மாற்றுதல் என்ற கருப்பொருளுடன் நடத்த உள்ளது. குடியிருப்பாளர்கள் பிளாஸ்டிக், துணிகள், புத்தகங்கள், செய்தித்தாள்கள், தலையாணிகள், எழுத்து பொருட்கள், காலணிகள், கண்ணாடி பாட்டில்கள் மற்றும் மின் கழிவுகள் உள்ளிட்ட சுத்தமான மற்றும் உலர்ந்த கழிவுகளை நன்கொடையாக மறுபயன்பாடு மற்றும் மறுசுழற்சிக்காக கொடுக்கலாம். இந்த முயற்சி கழிவு பிரிப்பு மற்றும் சுழற்சி பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதை, நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு அடையார், வேளச்சேரி, முகப்பேர், சிவகாமிபுரம், டி நகர், மேற்கு தாம்பரம், கொட்டிவாக்கம், ஆதம்பாக்கம், அண்ணா நகர், அபிராமிபுரம் ஆகிய 10 இடங்களில் காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. சென்னையில் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9751755522 மற்றும் 8667499135 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.